இன்னைக்கு குட்டீஸ்க்கு ஒரு சிம்பிளாக ஸ்நாக் ரெசிபி நம்ம சேனலில் பார்க்கலாங்க. இந்த ஸ்நாக் ரெசிபி குட்டீஸ்க்கு பார்த்தீங்கன்னா chocos ரொம்ப பிடிக்கும், கடைகளில் வாங்கி சாப்பிட்றது. அதுக்கு பதிலாக நம்ம ஹெல்த்தியாக வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க.
இந்த chocos பண்ணுறதுக்குங்க ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கோங்க. அரை கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் சோடா உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க, ஆப்ப சோடா. ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கப்பு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படி நெய் ஆட் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. வாசம் இல்லாத ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் இந்த மாதிரி. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுத்து இதில் பால் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் ஊற விட்டுறலாங்க. டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த chocos பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸாக இருக்கும். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்குங்க. ஆனால் அந்த கடைகளில் வாங்குறது கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க ஃப்ளேவருக்காக. இந்த மாதிரி நம்ம ராகி யூஸ் பண்ணி பண்ணும்போது குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லதுங்க. இதில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கேக் டின் இருந்தால் கேக் டின் எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா நார்மலாக வீட்டில் இருக்க பிளேட்டில் இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம பிடிச்சு வச்சுருக்க உருண்டையை இந்த மாதிரி சென்டரில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கேக் டின்னில் எல்லாத்தையும் அடுக்கி வச்சிடலாங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் ஷேப் பண்ணிவிட்டு அழகாக அடுக்கி எடுத்துக்கலாங்க. இதை பேக் பண்ணணும். அதுக்காக கடாயை உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டு இந்த மாதிரி கேக் டின்னை வச்சிடலாங்க. இதை வந்து சிம்மில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து இதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் வெந்திருக்கா அப்படின்ட்டு. இந்த மாதிரி நைஃப் வச்சு செக் பண்ணலாங்க. செக் பண்ணால் நல்லா வெந்திருக்குங்க. அவ்வளோதான், healthy and tasty chocos ready ஆகிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இதை வந்து குட்டீஸ்க்கு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாங்க. இதை அப்படியே சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி பாலில் ஆட் பண்ணியும் சாப்பிட்லாம். பெரியவங்களும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட.
இந்த மாதிரி ஹெல்த்தியான chocos வீட்டில் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்க்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது தாங்க. சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேர் கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.